Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் பெருமாளோட வழிபாடு பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக பெருமாள் வழிபாடு அப்படின்னா கிழமைகளில் சனிக்கிழமையும் புதன்கிழமையும், திதிகளில் வந்து ஏகாதசி திதி, இந்த நாட்கள் ரொம்ப விசேஷமான நாட்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறதுக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் ஒரு நட்சத்திரம் இருக்குது, திருவோண நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய ஒட்டு மொத்த தரித்திரமும் விலகிட்டு நமக்கு வந்து செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம், எளிமையாக வழிபாடு செய்யலாம். அதே போல் பெருமாள் கையில் வந்து சங்கு சக்கரம் இருக்கும் பார்த்தீங்களா, அது எப்படி வந்தது அப்படின்றதுக்கான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரியும் இருக்குங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எனக்கு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், திருவோண விரதம் அப்படின்றது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாளை வேண்டி மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விரதங்க. இந்த விரதத்தை நாம் முறையாக செய்கிறதன் மூலம் சந்திர தோஷமும் நீங்கும், வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்குங்க. பொதுவாக இந்த திருவோண விரதம் எப்படி நாம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அதிகாலையில் எழுந்து குளிக்கணும். குளிக்கிற தண்ணியில் ஒரே ஒரு இலை துளசி இலைகள் போட்டு குளிக்கிறது அப்படின்றது நமக்கு நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரிங்க. வாசல் தெளிக்கிற தண்ணியிலுமே ஒரு துளசி இலைகள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வாசல் தெளிக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு பெருமாளோட ஃபோட்டோ இருக்குது, சிலை இருக்குது அப்படின்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணுறது, அழகாக அலங்காரம் பண்ணிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யணும். மதிய உணவில் வந்து உப்பு சேர்க்காம சாப்பிடணும். ஒரு வேளை மட்டும் அரிசி சாப்பாடு எடுத்துட்டு மற்ற ரெண்டு வேளையுமே வந்து எளிமையாக பால் பழம் எடுத்துக்கலாங்க. மாலையிலையும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு சந்திர பகவானை தரிசனம் செய்யணும். இது வந்து பொதுவான விதிமுறைங்க. இப்படி இருந்தால் கூட போதும். ஒருவேளை கோவிலுக்கு போக முடியல, பக்கத்தில் கோவில் இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்லேயே கூட வழிபாடு செய்யலாங்க. திருவோண விரதம் ஒரு முறை அனுஷ்டித்தால் கூட சந்திரனோட அருளால வாழ்க்கையில நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. சந்திர பகவானோட நமக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைச்சாலே நமக்கு மன தெளிவு கிடைக்கும். பரிபூரணமான ஒரு மன சந்தோஷம் இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில எல்லா விதமான பலன்களையும் நம்மளால பெற முடியுங்க. வாழ்க்கையில திருப்பங்களையும் ஏற்றங்களையும் தந்து மகிழ்ச்சியான வாழ்க்கை தரக்கூடிய விரதங்களில் ஒன்று தான் இந்த திருவோண விரதம். நம்மளுடைய மனக்குறைகள் நீங்குங்க. சிலர் வந்து திருவோண விரதம் அன்னைக்கு உப்பு சேர்க்காம, ஃபுல்லாகவே உப்பு சேர்க்காம சாப்பிட்றத வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருவோண விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கலாங்க. தொடர்ந்து நம்ம கேலண்டரில் பார்த்தாலே தெரியும் திருவோண நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு வந்து எளிமையான முறையில் நம்ம வீட்டிலேயே வழிபாடு செஞ்சுக்கலாங்க. பெருமாளோட திருமார்பில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யறதுனால அவரை வழிபட்டா செல்வ செழிப்பு ஏற்படும், வீட்டில் இருக்கிற தரித்திர நிலை மாறும் அப்படின்றது நம்பிக்கை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வோம். அது மட்டும் இல்லாமல் திருப்பதி பெருமாள் யாருன்னா பணக்கார கடவுள். நம்ம இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அவரை நாம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்களும் நீங்கிடும் அப்படின்றது பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கைங்க. பொதுவாக பெருமாளோட அருளை பெறுவதற்காக நிறைய பேர் வந்து சனிக்கிழமை, ஏகாதசி இந்த 2 நாள் மட்டுமே விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு இந்த திருவோண விரதத்தை பற்றி தெரியல அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் இப்போ ஏகாதசிக்கு விரதம் இருந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே போல இந்த திருவோண விரதம் அப்படின்றது அதை விட ஒரு மடங்கு பலன் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாம அப்படியே வழிபாடு செய்யறவங்க பலன் அடையிறவங்க அடைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கிறது தான் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குங்க. இன்னைக்கு அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே வீடியோல நான் சொல்லியிருக்கிறேங்க, திருவோண விரதத்தன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி. அது வந்து நிறைய வியூஸ் போகலை, நல்ல விஷயங்கள் வந்து வெளியே போகாமல் இருக்குதுங்க. அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலுமே சரி, நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் யூடியூப் வந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் பார்த்துட்டு அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா இதுக்கு யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன்றாங்க அப்படின்னு யூடியூப் யாருக்குமே காட்டாது, நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ப்ளீஸ் வீடியோ பார்க்குற கொஞ்சம் பேராக இருந்தாலும் ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூபே இதை நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்த்துருங்க. பெருமாளோட அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் எந்த குறையும் இல்லாமல் நிறைவான செல்வத்தோட நிறைவான வாழ்க்கை வாழவும் பெருமாளுக்கு விருப்பமான மிக முக்கியமான நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பெருமாளோட திரு நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம் அவருக்கு ரொம்ப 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 பிடித்தமான நட்சத்திரம். 27 நட்சத்திரங்களில் திரு அப்படின்னு சிறப்பித்து சொல்லப்படுகிற நட்சத்திரம் பெருமாளுக்குரிய திருவோணம் மற்றும் சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரங்கள் மட்டும்தாங்க. பெருமாளுக்கு எப்படி இந்த திருவோணம் ரொம்ப விசேஷமோ அதே போல சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. ஸோ பெருமாளுக்கு பிடிச்ச திருவோண நட்சத்திரம் வர நாளில் திருவோண விரதத்தை நம்ம சரியாக கடைபிடிக்கணுங்க. எளிமையான முறையில் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம்.
திருமாலை வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கோவிலில் போயிட்டு தரிசனம் செய்யலாம். போகும்போது வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாதுங்க. ஒரு துளசி மாலையாவது வாங்கிட்டு போகணும். இப்போ மகாலட்சுமி தாயாரை நம்ம பார்க்க போறோம்னா ஒரு அரை முழம் மல்லிப்பூவாவது வாங்கிட்டு போகணும். வாய்ப்பு இருந்தது அப்படின்னா ஒரு தாமரை பூவாவது வாங்கிட்டு போகணுங்க. வெறும் கையை வீசிக்கிட்டு போனோம் அப்படின்னா வெறும் கையோட தான் திரும்பி வரணும். அது வந்து பெருமாள் கோவிலுக்குன்னு மட்டும் இல்லைங்க, எந்த கோவிலுக்கு நம்ம போகிறதா இருந்தாலும் வெறும் கையை வீசிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வெறும் கையோட போனால் வெறும் கையோட தான் திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லி. இப்போ சாயந்தரம் வந்து நம்ம வழிபாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து சந்திர பகவானை நம்ம தரிசனம் செய்யணுங்க. சந்திர பகவானை தரிசனம் செஞ்சாதான் இந்த திருவோண நட்சத்திரத்தோட அந்த பலன் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. திருவோண விரதம் பெருமாளுக்கு உகந்த அற்புதமான விரதம். திருவோண விரதம் மேற்கொள்பவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். வீட்டில் தரித்திரம் விலகும், ஐஸ்வர்யம் பெருகும், மனக்குறைகளும் கவலைகளும் காணாம போகும். ரொம்ப முக்கியமா திருவோண விரத நாளில் பெண்கள் திருமாலை தரிசித்து வேண்டிக் கொண்டால் அவர்களுடைய கண்ணீரையும் கஷ்டத்தையும் துடைத்தருள்வார் திருமால். அவங்க விரும்பியதெல்லாம் தந்தருள்வார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருமணம் தாமதமாகி கொண்டு இருக்குது அப்படின்ற நிலை முற்றிலுமாக மாறும். கல்யாண மாலை கழுத்தில் விழும். அதே போல நீண்ட காலம் குழந்தை இல்லையே அப்படின்னு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருவோண விரதம் இருக்கிற பக்தர்கள் மகாவிஷ்ணுவை வணங்கி அவருடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருங்க. விஷ்ணு புராணங்களை பாராயணம் செய்யலாம். சுவாமிக்கு நிவேதித்த பொருட்களை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திருவோண நட்சத்திரம் ஒரு நாளில் விரதம் இருக்க முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாங்க. அன்றைய நாளில் மாலையில் வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். சகல தோஷங்களும் விலகும், சந்தோஷம் மட்டும் வீட்டில் நிறைஞ்சிருக்கும் அப்படின்றது கண்டிப்பான ஒரு உறுதியான விஷயங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சந்திர தசை நடக்கிறவங்க, பெருமாளை குலதெய்வமாக கொண்டவங்க, சுக்கிர யோகம் தடைப்பட்டு இருக்கிறவங்க பெருமாளை தரிசித்து துளசி மாலை சாத்தி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க. கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாமல் போகும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். இந்த ஒரு திருவோண நட்சத்திர விரதம் நம்ம வீட்டில் பிடிச்சிருக்கிற எல்லா தரித்திரத்தையும் விரட்டி அடிக்கிற ஒரு பவர்ஃபுல்லான விரதம் அப்படின்னா இந்த திருவோண விரதத்தை சொல்லலாங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விரதம் அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திர விரதங்க. ஒரு தரம் இருந்து பாருங்க. இல்லை ஏற்கனவே எங்களுக்கு இதை பற்றி தெரியும் அப்படின்றவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தெரியாதவங்க வந்து இது ஒரு தரம் இருந்து பாருங்க. அடுத்த திருவோண நட்சத்திரத்துக்குள்ள கண்டிப்பாக பெருமாளோட ஆசீர்வாதத்தால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடந்துருங்க. இப்போ பெருமாளோட திருவோண நட்சத்திரம் எப்படி இருக்கணும், எளிமையாக எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ பெருமாள் கையில் வந்து சங்கு சக்கரம் இருக்குது. இது எப்படி அவர் கைக்கு வந்தது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்டோரி இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே திருப்பதி கோவில் பற்றி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. இந்த சந்தேகம் இப்போதான் வந்துதான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ரொம்ப நாளாவே ரொம்ப வருஷமாவே அந்த ஒரு சந்தேகம் இருக்கு. அது என்னன்னா, திருப்பதி கருவறையில இருக்கிறதே பெருமாள் சிலையா, அப்படி இல்லைன்னா முருகர் சிலையா, அப்படி இல்லைன்னா அம்பாள் சிலையா அப்படின்ற சந்தேகம் இப்ப இருக்கிற மாதிரியே வந்து அந்த காலத்திலே இருந்திருக்கு. அதாவது ராமானுஜர் வாழ்ந்த காலத்திலேயே வந்து இது வந்து முருகர் சிலையா இல்லை பெருமாள் சிலையா அம்பாள் சிலையா அப்படின்ற சந்தேகம் இருக்குங்க. ராமானுஜர் வாழ்ந்த காலத்திலேயே வந்து திருப்பதி மலை மேலே இருக்கிறது சைவ கோவிலா வைணவ கோவிலா, கருவறையில எழுந்தருளிருப்பது சிவன் சிலையா இல்ல முருகர் சிலையா அம்பாள் சிலையா அப்படின்ற சர்ச்சை வந்து வந்திருக்குங்க. ரெண்டு சமயத்தினருமே வந்து உரிமை கொண்டாடுறாங்க. அப்ப ராமானுஜர் ஏழுமலையாருக்கு சங்கு சக்கரம் சாத்தி இது வந்து பெருமாள் சிலைதான் அப்படின்னு நிலைநாட்டியிருக்கிறாங்க. அதாவது திருமலை கோவில்ல கருவறையில வீற்றிருப்பது நாராயணனோட அம்சமா சிவனோட அம்சமா அப்படின்ற சர்ச்சை எழுந்தபோது இதை பற்றி முடிவு செய்யும் பொறுப்பை வந்து ராமானுஜர்கிட்ட ஒப்படைக்கிறாரு மன்னர். இதையடுத்து கோவில்ல இருக்கிற திருமேனி முன்பு இலை நிறைய சைவர்களுடைய அடையாளமாக திருநீற்றை ராமானுஜர் வைக்கிறார். அதே போல நாராயண அம்சமான சங்கையும் சக்கரத்தையும் வைக்கிறாங்க. சிவனோட அம்சமான திருநீரையும் பெருமாளோட அம்சமான சங்கையும் சக்கரத்தையும் பெருமாள் முன்னாடி வச்சுட்டு ராமானுஜர் என்ன வேண்டிக்கிறார் அப்படின்னா, எம்பெருமானே, நீ நாராயண அம்சம் அப்படின்னா சங்கையும் சக்கரத்தையும் உன் மேனியில தரித்துக்கொள், சிவனோட அம்சம் அப்படின்னா திருநீற்றை பூசிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலோட கதவை வந்து மூடிடுறாருங்க. ராத்திரி ஃபுல்லா எல்லாருமே கோயிலுக்கு வெளியே காத்துட்டு இருக்கிறாங்க. மறுநாள் காலையில திருப்பள்ளி எழுச்சி பாடி சன்னதி கதவு திறக்கப்படுதுங்க. எம்பெருமான் தனது சிலை திருமேனியில அவரோட சங்கையும் சக்கரத்தையும் ஏந்தி கொண்டு கம்பீரமா நிற்கிறாருங்க. வெளியே காத்துட்டு இருந்த பக்தர்கள் முதல் கொண்டு ராமானுஜர் வரை அப்படியே மெய் சிலிர்த்து போறாங்க. அந்த சிலை வந்து திருமேனி நாராயணரோட அம்சம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. இந்த மாதிரி திருப்பதி தலத்தை வைணவ தலம் அப்படின்றத உறுதிப்படுத்திய ராமானுஜர் கோவில்ல வந்து பல்வேறு திருப்பணிகளை செய்றாருங்க. ஸ்ரீரங்கத்துல கோவிலோட நடைமுறைகள் என்னென்ன இருக்கோ அதே நடைமுறைகளை வந்து திருப்பதியிலும் கொண்டு வர்றாருங்க. காட்டை திருத்தி வீதி அமைத்து பெருமாள் வீதி வலம் வரவும் விழாக்கள் நடத்தவும் ஏற்பாடு செய்கிறார். அதிலிருந்து தான் திருமலை நகரம் தோன்றியதுங்க. இன்றும் அங்கு வந்து ராமானுஜர் வீதி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. கோவில்ல நந்தவனம் அமைத்து அழகுபடுத்துறாருங்க. அது வந்து ராமானுஜர் நந்தவனம் அப்படின்ற பெயர்ல இன்றளவும் இருந்துட்டு வருதுங்க. ஏழுமலையான் கோவிலுக்கு சிறப்பு சேர்த்த ராமானுஜருக்கு கோவில்ல தனி சன்னதியும் இருக்கு. இதை நிறைய பேர் பார்த்தும் இருப்போம். ராமானுஜர் பிறந்த திருவாதிரை நட்சத்திரத்துல ஒவ்வொரு மாதமும் திருப்பதியில விழா கொண்டாடுறாங்க. இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. இதே சர்ச்சை வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி மறுபடியும் அது தொடர்ந்து வந்ததுங்க. பெருமாள் கோவில், அதாவது திருப்பதியில இருக்கிறவர் வந்து பெருமாள் கிடையாது, முருகர் தான். அவர் கையில வேல் வச்சுட்டு இருந்தாரு. அந்த வேலை மாத்திட்டு சங்கு சக்கரமா மாத்திட்டாங்க. அது வந்து முருகர் சிலை தான் அப்படின்ற சர்ச்சை வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்தது. அது ஆராய்ச்சியிலலாம் ஈடுபட்டாங்க. ராமானுஜர் வாழ்ந்தது நிஜம் அப்படின்னா இந்த ஸ்டோரியும் நிஜம்தாங்க. ஏன்னா ராமானுஜர் இந்த மண்ணுலகத்துல வாழ்ந்தவர் இந்த ஒரு விஷயத்த செஞ்சிருக்கிறார் அப்படின்னும் போது இதை நம்ம நம்பிதான் ஆகணும். இது வரலாற்று கதை அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க.
நிஜமாவே நடந்த கதை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டோரி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றவங்களும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஓரளவுக்கு தெரியும், இவ்வளோ டீட்டெயில்டாக தெரியாதுங்க. இப்போ தான் தெரிஞ்சது. தெரிஞ்சவொடனே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இந்த விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. குறிப்பாக இந்த திருவோண நட்சத்திர விரதம் நீங்கள் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. வீட்டில் வழிபாடு செய்ய முடியலன்னா கூட பரவாயில்லைங்க, கோவிலுக்கு போகிறீங்களா, ஒரு முழம் துளசி வாங்கியத்துமே சாத்திட்டு பெருமாளை வழிபாடு செய்யுங்க. பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி அவருக்கு முன்னாடி கருடாழ்வார் இருப்பார் பார்த்தீங்களா. முதல்ல கருடாழ்வாரை வழிபாடு செஞ்சுட்டு அவர் அனுமதியோடு தான் பெருமாளை போயிட்டு வழிபாடு செய்யணுங்க. இதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எப்படி சிவபெருமானை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி நந்தி பகவானை வழிபாடு செய்யணுமோ அதே போல பெருமாளை வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி கருடாழ்வாரை வழிபாடு செய்யணும். நீங்க கருடாழ்வார்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை சொன்னாலே அது எங்க போகணுமோ அது கரெக்டாக அங்கே போய் சேர்ந்துருங்க. கண்டிப்பா அந்த வேண்டுதல் நடந்துடும். இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ எனக்கு வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்ததுங்க. நீங்கள் எனக்கு செய்ய வேண்டிய ஒரு சின்ன ஹெல்ப் என்னென்னா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டீங்க. ஒரு 4 பேர் ஷேர் பண்ணீங்க அப்படின்னாலுமே யூடியூப் இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயம் போய் இந்த நிறைய பேருக்கு இது போய் சேரும். அதனால் அவங்களும் பலனடைவாங்க. அதனுடைய புண்ணியம் உங்களையும் சேரும், என்னையும் சேருங்க. ஸோ வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றிய வணக்கமும். Take care and bye friends.